நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கன்வீனியன்ட்டான காராக இருக்கணும், ஒரு ஏழு பேர் போகிற மாதிரி வேணும்னு கேட்டால் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். போனஸாக உங்களுக்கு உள்ள இன்டீரியரில் நைன் இன்ச்சுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சைடு லுக்குக்காக இந்த வண்டி கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்டாக யார் வராங்களோ எடுத்துருவாங்க. சைலோனாலே என்றைக்குமே வந்து ஒரு கெத்து அழகாக இருக்கும். எனக்கு வந்து Xylo மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இந்த மினி குவான்டோ வந்து நீங்கள் எடுத்துடலாம். மினி Xylo அப்படின்னே சொல்லலாம். இந்த சைடு லுக்குக்காக இந்த வண்டி கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்டாக யார் வராங்களோ எடுத்துருவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த சைடு லுக்கோட அப்பியரன்ஸ், இந்த கலர் வந்து மேலே வந்து அந்த பிளாக் கலர் கொடுத்துருக்கதா இருக்கட்டும், அண்ட் இந்த அலாய்வில் எல்லாமே பிளாக் கலரில் இருக்கதா இருக்கட்டும், முக்கியமாக இந்த வண்டி டாப் மாடல் வேற, C eight top model, airbag எல்லாமே வரக்கூடிய வண்டி. வண்டியோட ஃப்ரண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ஃப்ரண்ட்ல ஒரு குட்டியாக ஒரு பம்பர் ஒன்று போட்டிருக்காப்ல. இந்த வண்டியோட மாடல் டீடைல்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி வந்திருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோரூம்ல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க தான் இந்த மாதிரியான வெஹிக்கிள்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா குவான்டோ, Xylo, டவேரா இந்த மாதிரி வண்டி எல்லாமே எடுத்து வந்து சேல் பண்றதுல ஒரு பக்காவான டீலர்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இவங்க எடுத்துட்டு வந்திருக்க இந்த கண்டிஷன்ஸ் வைஸ் எப்படி இருக்கு, உள்ள இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, பட்ஜெட் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்படியே அவுட்லுக்கு பார்த்துருங்களேன். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சி எயிட், குவான்டோல சி எயிட். இதுல வந்து உங்களுக்கு அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டபுள் ஏர்பேக் வந்துடும். போனஸா உங்களுக்கு உள்ள இன்டீரியர்ல நைன் இன்ச்சுக்கு டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அப்படியே லாங்ல இருந்து இந்த வியூவை பாருங்களேன். இந்த டோர் சைடு அந்த பிளாக் கலர் கொடுத்துருக்கதா இருக்கட்டும், மேல டாப்லாம் அந்த பிளாக்கா இருக்கட்டும், பேக் ஸ்பாய்லரா இருக்கட்டும், லுக் எப்படி நிக்கி சும்மா கெத்தா இருக்கா, மாசா இருக்கா, அப்படிதான் இருக்கும். டீசல் வேரியன்ட் மைலேஜ் அவங்க சொன்ன மாதிரி இது ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அவங்க இந்த வண்டியில எடுக்க முடியும். நாலு டயருமே உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, ஸ்டெப்னியுமே உங்களுக்கு அஸ் யூஷுவல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேக்ல உங்களுக்கு பம்பர் வந்துருது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, கேமரா வந்துருது, ரியர் டிஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். ஏன்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே இதுல வந்து உங்களுக்கு இன்பில்டாவே வந்து இந்த வண்டியிலே வந்துடும். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணதுல இந்த வண்டியிலே வந்துருது. ஸோ அதுக்காக ரேட் வந்து கூட சொல்லுவாங்களான்னு கேட்டால் அப்படி கிடையாது. பேக்ல உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கர்ஸ் வந்து போட்டுருக்காங்க. ஆடியோலாம் சரௌண்டிங் சூப்பராக இருக்கும். பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. கம்மி பட்ஜெட்ல எனக்கு வந்து ஒரு ஹெச்பேக் எடுக்கிற விலைக்கு எனக்கு கொஞ்சம் வந்து கன்வீனியன்ட்டான காராக இருக்கணும், ஒரு ஏழு பேர் போகிற மாதிரி வேணும்னு கேட்டால் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஸோ கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துருது. சைலுக்குலாம் பாருங்க, இந்த வண்டியில உங்களுக்கு A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, டபுள் ஏர் பேக் வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவாக காமிக்கிறேன், அப்படியே லைவாக காமிச்சிருங்க.
டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஸோ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட் பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இந்த மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிற ப்ரைஸை கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி பேச முடியும். அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு, கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை உடச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பட்ஜெட் ரேஞ்சில் உங்களுக்கு கார் வேணுமா, நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அண்ட் ஜெயமாருதியோட அடுத்த அப்டேட்டும் வந்துட்டே இருக்கு. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.